ஒரு நாட்டுக்கு எது ரொம்ப முக்கியமோ இல்லையோ, ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது என்னன்னா, நம்ம எல்லாருமே ஹிஸ்ட்ரி படிச்சிருப்போம். அந்த ஹிஸ்ட்ரியில் ஒரு அரசன் தன்னோட நாட்டை வச்சு காப்பாற்றி ஆண்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படையை வச்சு அந்த நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருப்பான். இன்ஃபேக்ட் நம்ம இந்தியன் இராணுவம் கூட பார்த்தோம் அப்படின்னா Tamil மன்னன் சொல்லக்கூடிய ராஜேந்திரன் சோழனுடைய மிலிட்ரி முறையை யூஸ் பண்ணி தான் இந்தியன் கவர்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட மிலிட்ரியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதில் இப்போ இருக்கிற டெவலப்மெண்ட் கண்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா மிஷின் கன்ஸு, ராக்கெட்டு, பீரங்கி, ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான டெக்னாலஜி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் உயிர் சேதம் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சுக்கிட்டு இப்போது இதில் இன்னும் ஒருபடி மேலே போய் ஒரு சின்ன மைன்யூட்டான ஒரு சிப்பை ஒன்று ரெடி பண்ணி அந்த சிப்பை ஒரு தேனியோடைய மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த தேனியை மிலிட்ரிக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடு பார்த்தப்பனா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. அந்த நாடு வேறு எதுவும் இல்லை, இப்போ ரீசெண்டாக திங்க தெரியாமல் தின்னு கொரோனான்னு சொல்லிட்டு ஒரு நோய் ஒன்று பரப்பிட்டாங்கல்ல, அந்த நோய்க்கு சொந்தக்கார நாடு தான்.